ஏய் பல்லா, நீ வாங்கி கொடுத்தா உலகமே அழிஞ்சு போகடப்பா. மச்சான் நின்று பள்ளம் பாடுறா பணமந்தில. யோ தலைவரே, ஏரியா மேல. அண்ணா, இந்த மாடு மேல இருக்கிறவன கீழே இறங்கணும். நோ நோ அண்ணா, நான் கையில வாட்ச் கட்டி நிக்கிறேண்ணா, இறங்கண்ணா, உன்னதான். நோ. ஆ, சூப்பர்ண்ணா. விடு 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 விடு. யாரு கையாட்டாத, காலாட்டாத, தலையாட்டாத, அப்படியே பொம்மையாட்ட நின்னுக்குவாங்க. ஆ, விடு விடு விடுப்பா. ஏய் மாடு விடாதா. ஏய் எவ்வளவு நேரம்? ஏய் முகேஷ், வேலை செய்யடா கண்ணே, வேலை செய்ய. கை ப்ரோ எங்க போயிட்ட? கை ப்ரோ எங்க போயிட்டு வேலை செய்யுங்க. ஆமா, ரைட் ரைட் ரைட். 5 செகண்ட் 95 பாயிண்ட், 5 செகண்ட் 95 பாயிண்ட். வாழ்த்துக்கள் தலைவா, வாழ்த்துக்கள். அடுத்த கொண்டு வா.
அடுத்த மாடு கொண்டு வா தலைவா.
அடுத்த காலை கொண்டு வா.
அடுத்த டோக்கன் நம்பர் கொண்டு வா.
அடுத்த எண் கொண்டு வா.
அடுத்த டோக்கன் நம்பர் 267ஆம் நம்பர் ஆளை.
Hi bro, hi bro.
என்ன ப்ரோ?
லைவ் போயிருக்கு.
பி மாதேப்பள்ளி வழக்கறிஞர், பீமண்டப்பள்ளி வழக்கறிஞர் பேரு என்ன? வழக்கறிஞர் பேரப்பா? தமிழ்ல என்ன சொன்னது பேரு? கவியா? கதிர் ஐயாவுடைய காலை. நம்பர் 207 காலை. பீமண்டப்பள்ளி வழக்கறிஞர் கதிர் ஐயாவுடைய காலை எங்கள் முனீஸ்வரன் நகர் கிராமத்தை அலங்காரம் செய்ய, அற்புதம் செய்ய, அட்டகாசம் செய்ய வரக்கூடிய காலை. அப்பா, 267 நம்பர் காலை. அண்ணா, அந்த கொண்ட மந்திரம் நடு மந்திரம் உஷாரு, ரொம்ப டேஞ்சரா இருக்கு கை. ஆமா, தட்டி விடு தலைவா, இழுத்து போடு. ஏன்னா சட்டம் படிச்ச ஒரு தலைவா, அவர் என்ன வேணா பண்ணலாம். உஷார், தட்டி விடு தலைவா, இழுத்து விடு.
தட்டி விடு தலைவா. டோக்கன் நம்பர் 267ஆம் நம்பர் காலை வழக்கறிஞர் வக்கீல் கதிர், கதிர் அண்ணாவுடைய காலை கொண்டு வா தலைவா, கொண்டு வா.
ஆஹா, ரைட் சைடு, ரைட் சைடு. அடுத்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோ. அடுத்த ஏழு ரெடி பண்ணி வச்சுக்கோ. ரைட் சைடு, அடுத்த மாதிரி ரெடி பண்ணிக்கோ. 6 செகண்ட் 74 பாயிண்ட், 6 செகண்ட் 74 பாயிண்ட். அடுத்த கொண்டு வா.
அடுத்த மாடு, அடுத்த மாடு. டோக்கன் நம்பர் 115 நம்பர் காலை. வேலூர் மாவட்டம்.
வேலூர் மாவட்டம் கன்னியாகுமரி புழுதி புயல். அப்பா, ஏன்றா இது? ஆஹா. நம்பர் 115 நம்பர் காலை. வேலூர் மாவட்டம் கன்னியாகுமரி புழுதி புயல், புழுதி புயல். எங்கள் முனீஸ்வரன் கிராமத்தை புயல் மாதிரி தூக்கிட்டு போறதுக்கு வந்துக்கிறா அப்பா. எங்க வந்துக்கிறான்? வேலூர்ல இருக்கிற அப்பா. நம்பர் 115 நம்பர் காலை. மீண்டும் மீண்டும் வேலூர் மாவட்டம் கன்னியாகுமரி புழுதி புயல், புழுதி புயல். ஜீனா பெப்பர் வரவேற்போடு, ஜீனா பெப்பர் சிறப்போடு இளைஞர்களை ரசிகர்களை நேரில் சந்திக்க வரக்கூடிய காலை 115 நம்பர் காலை. தட்டி விடு.
டோக்கன் நம்பர் 115 நம்பர் காளை கொண்டு வா தலைவா. வேலூர் மாவட்டம் கன்னியாம்பாடி புழுதி புயல, புழுதி புயல. சின்ன கண்ணு தலைவா, ஓட்டம் பட்டி கிளப்பா கொண்டு வா தலைவா. வேலூர் மாவட்டம் கன்னியாம்பாடி புழுதி புயல். ரைட்.
ரைட், ரைட், ரைட். சூப்பரா. 5 செகண்ட் 47 பாயிண்ட், 5 செகண்ட் 47 பாயிண்ட். அம்மா, புழுதி புயல் தான் சாமியை, புழுதியே கிளப்பி போயிடுச்சு. வாழ்த்துக்கள் தலைவா.
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
ஆமா, ஆனா அட்டை வேணும்னா ஸ்டேஜுக்கு லெஃப்ட்ல எங்க அம்மா கொடுத்தது, அங்க போய் வாங்கி அட்டை. ஆமா, என்னடா சும்மா போய் கொடுப்பாங்களா?
வெள்ளை கவுண்டனூர் வெங்கடரமணா, வெங்கடரமணா கொண்டு வா தலைவா. ஆனா வர்ற மாடு ரொம்ப சின்ன மாடு. போட்டு ஒரு வாரம் தான் ஒரு தலைவா குட்டிய. ஓட்டம் பட்டி கிளப்போம். ஆனா மாடு பொம்மை யாரும் கை கால் ஆட தலைவா. பணமலோடு தலைவா, பணமல திசையிலோடு. ஆனா வர்ற மாடு ரொம்ப சின்ன மாடு. பணமல திசையிலோடு தலைவா, பணமலோடு. ஆனா பணமலோடு.
யாரா அது கொண்டு வந்தீங்க? வெளியில. அப்புறம் யாரா அவன் ஆரஞ்சு கலர் துண்டு? டேய் தம்பி, வழி விடுறா, நேரம் என்ன இல்லையா? வழி விட கண்ணா. விடா இல்லையா? உன்னதான் டேய், அப்பா. விடு, விடு, விடு. 53, அப்படியே லெஃப்ட்.
பறக்குது.
Sir, sir, அபாரமா. பறக்கிற, பறக்கிற, பறக்கிற சார், சின்ன கண்ணு. புடி, 5 செகண்ட் 95 பாயிண்ட். 5 செகண்ட்.
சூப்பரா போச்சு, சின்ன கண்ணு.
வாழ்த்துக்கள் தலைவா.
கொடி மாடு.
ஆனா, 1.5 மாசம் கண்ணுக்குட்டி நோ. பால் குடிக்கிற கண்ணுக்குட்டி புடிச்சிட்டு பாராப்பா. வாழ்த்துக்கள் கண்ணு, வாழ்த்துக்கள்.
அடுத்த மாடு, அடுத்த மாடு தலைவா. சிக்கன் தலைவா, அடுத்த மாடு, அடுத்த மாடு.
ஏப்பா தினேஷ, ஓட்டு தினேஷ, ஓட்டு கண்ணு, ஓட்டு கண்ணு, ஓட்டு.
ஆனா அடுத்த மாடு, அடுத்த மாடு.
ஏ பல்லழகா, பல்லா, நம்பரை கொண்டு வா, நம்பரை கொண்டு வா.
கொண்டு வா தலைவா, கொண்டு வா தலைவா. டோக்கன் நம்பர் 65ஆம் நம்பர் காளை எம் ஆர் ராதா. மீண்டும், மீண்டும் lady super star, lady super star Nayanthara, Nayanthara கொண்டு வா தலைவா. டோக்கன் நம்பர் 65ஆம் நம்பர் காளை கொண்டு வா தலைவா. அழகான காளை, அற்புதமான காளை, திறமையான காளை கொண்டு வா தலைவா. M R Radha, lady super star, lady super ஸ்டார்னா நயன்தாரா தான். கொண்டு வா தலைவா, கொண்டு வந்தாச்சு. அழகான காளை, அற்புதமான காளை, திறமையான காளை, சென்றவெல்லாம் வெற்றி போட்டு பல பல பரிசு தட்டி சென்ற காளை. Lady super star Nayanthara.
Number 65 number காளை. மீண்டும், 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 மீண்டும். Lady super star M R Radha, lady super star. Super star யாருன்னு கேட்டா சின்ன குழந்தை சொல்லும்.
ஆமா.
கொண்டு வா சார். நம்பர் 65 நம்பர் காளை. மீண்டும், மீண்டும் M R Radha, lady super star, lady super star. எங்கள் முனீஸ்வரர் நகர் கிராமத்தை அலங்காரம் செய்ய, அற்புதம் செய்ய வரக்கூடிய காளை.
சென்றா சென்றா. அடுத்த மாடு ரெடி பண்ணி வச்சுக்க தலைவா. சென்ற 5 செகண்ட் 92 பாயிண்ட். 5 செகண்ட் 92 பாயிண்ட். அடுத்த எடுத்து கொண்டு வா.
அடுத்த மாடு கொண்டு வா தலைவா. அடுத்து காளையை கொண்டு வா. அடுத்து எடுத்து கொண்டு வா.
நம்ம கொணத்தெரு போலாங்க, சூப்பராக இருக்கும்.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு தலைவா. ஓ நம்ம தான் மாடு கவுரு. ஏ முகேஷா, டே போண்டா, நம்பர் கொண்டு வா. தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு வட்டம் கோயிலூர் எம்எம் எக்ஸ்பிரஸ், எம்என் எக்ஸ்பிரஸா, எம்எம் எக்ஸ்பிரஸ் கொண்டு வா தலைவா, கொண்டு வந்தாச்சு. டோக்கன் நம்பர் 114 ஆலை தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு வட்டம் கொண்டு வா தலைவா, கொண்டு வந்தாச்சு. எம்எம் எக்ஸ்பிரஸ் காலை தட்டி வ தலைவா.
ஒரு பிக்கப் சாவி ஒண்ணு கிடைச்சிக்குது மகேந்திரா, யாருன்னு தெரியல, வாங்கிக்க தலைவா. ரைட் எம்எம் எம்எம். ஆனா அடுத்த மாதிரி ரெடி வேணா, அடுத்த மாதிரி ரெடி ஆகுங்க. ஆமா, ரைட் சைடு, ரைட் சைடு. சென்ற சென்ற 9 செகண்ட் 91 பாயிண்ட். 9 செகண்ட் 91 பாயிண்ட். அடுத்தது கொண்டு வா.
கொண்டு வா தலைவா. டோக்கன் நம்பர் 226 ஆலை மீண்டும் மீண்டும் அவதானப்பட்டி மாறி மாறி எக்ஸ்பிரஸ் தட்டி வ தலைவா. சென்றமெல்லாம் வெறின கோட்டை பல பல பரிசு தட்டி சென்ற காலை கன்று திருவிழாவில் வளர்ந்தோறும் இளம் கதாநாயகன் கொண்டு வ தலைவா. அவதானப்பட்டி மாறி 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 எக்ஸ்பிரஸ் தட்டி வ தலைவா.
ரைட் ரைட் சென்ற சென்ற சென்ற. 5 செகண்ட் 35 பாயிண்ட். 5 செகண்ட் 35 பாயிண்ட்.
அடுத்த மாடு
காளியம்மா நம்பர் 263 திருவண்ணாமலை மாவட்டம் செங்க வட்டம் கொட்டாவூர்
காளியம்மா.
பல வீதிகளில், பல தெருவுகளில், பல கிராமங்களில், பல நகரங்களில், பல தெருக்களில் பல பல பரிசுகளை தட்டி சென்றவா கொட்டாவூர் காளியம்மா. காளியம்மா உள்ள ரைட் வருங்கிறவா தட்டி விடு.
டோக்கன் நம்பர் 263 ஆலை கொட்டாவூர் காளியம்மா காளியம்மா. திருவண்ணாமலை மாவட்டம் செங்க வட்டம் கொட்டாவூர் காளியம்மா காளியம்மா. பல இடங்களில், பல ஊர்களில், பல நகரங்களில், பல வீதிகளில் பல பல பரிசை தட்டி சென்ற காலை திருவண்ணாமலை மாவட்டத்தில் வளர்ந்தோறும் இளம் கதாநாயகன் தட்டி தலைவா. மீண்டும் மீண்டும் காளியம்மா காளியம்மா தட்டி தலைவா. இழுத்து விடு.
சென்றார். அம்மா நேத்து ராத்திரி எம்மா அப்பா சென்ற ரைட் சைடு. அடுத்த மாதிரி ரெடி வச்சுக்கோ, அடுத்த மாதிரி ரெடி வச்சுக்கோ, அடுத்த இயர் ரெடி வச்சுக்கோ. 10 செகண்ட் 37 பாயிண்ட். 10 செகண்ட் 37 பாயிண்ட். அடுத்தது கொண்டு வா.
டோக்கன் நம்பர் 91 நம்பர் காலை மேல்பட்டி கன்னியம்மா, கன்னியம்மா. ஆனா கொணமலூர் தலைவா, கொணமலூர் கொண்டு வந்த தலைவா. கிருஷ்ணகிரி மாவட்டம் பழையப்பட்டு அடுத்த மேல்பட்டி கன்னியம்மா, கன்னியம்மா. அழகான காலை, அற்புதமான காலை, திறமையான காலை. டோக்கன் நம்பர் 91 நம்பர் காலை. எங்கள் முனிசனார் சிங்கார வீதியை சிறப்பு செய்து கொண்டு, அலங்காரம் செய்து கொண்டு, அற்பு செய்து கொண்டு தட்டி வருதலைவா மேல்பட்டி. மீண்டும் மீண்டும் கன்னியம்மா தட்டி வருதலைவா. இழுத்து விடு.
ஆகாச ஏடா பண்ற? வேலை செய்யணும் முகேஷ, முகேஷ. ராத்திரில மட்டும் வேலை செய்யக்கூடாது, பகல்லையும் வேலை செய்யணும்டா கண்ணா தம்பி. ஆஹா, உடனே பாக்குறாரு கவி புருவா, என்னடா இப்படி பேசுறான்னு. ஆஹா, விடு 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 தலைவா விடு. நம்பர் 91 மேல்பட்டி கன்னி அம்மா, கன்னி அம்மா. அப்பா கொண்டு வா சார். 91 நம்பர் காலை மேல்பட்டி கன்னி அம்மா. ஆனா அந்த லெப்ட் வாழை மேல போறது சின்ன தம்பி சொம்பு வச்சிருங்க தம்பி கீழே இருக்கண்ணே. சென்றா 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 சூப்பரா போறா சார். லெப்ட் பிரமாதம் அங்க பிரேக் 6 செகண்ட் பாயிண்ட். அடுத்தது கொண்டு வா.
அடுத்த மாடு, அடுத்த மாடு கொண்டு வா தலைவா. நம்பரான காலை. அடுத்த மாடு தலைவா.
ரைட்டு, சூப்பரா போற சார். பிரமாதமா போற சென்ற சென்ற அபாரமா போற. 3 செகண்ட் 99 பாயிண்ட், 3 செகண்ட் 99 பாயிண்ட். வாழ்த்துக்கள் தலைவா. ஆனா நம்பர் இல்ல, அட்டை இல்ல, தாடு இல்ல, பங்கரம் இல்ல. வாழ்த்துக்கள் போ.
அடுத்த மாடு கொண்டு வா தலைவா. டோக்கன் நம்பர் 73 நம்பர் காலை. மீண்டும் மீண்டும் அம்பலூர் பைரவா, பைரவா. ஆனா புதுகோர் வாங்கி போடு தலைவா. டிஸ்ட்ரிக்ட் புதுகோர் வாங்கி போடு. கொண்டு வா தலைவா. திருப்பத்தூர் மாவட்டத்தில் வளர்ந்து வரும் இளம் கதாநாயகி அம்பலூர் பைரவா, பைரவா. காக்கும் கடவுள் கால பைரவா, கால பைரவா. ஓம் பைரவா, ஓம் கால பைரவா, ஓம் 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 கால பைரவா.
ஓம் கால பைரவா,
தட்டி தலைவா.
எங்கும் நிறைந்தவனா ஓம் பைரவா, முக்கண் படைத்தவனா ஓம் பைரவா, முப்புறமே எரிந்தவனே ஓம் பைரவா. கொண்டு வா சார். நம்பர் 73 நம்பர் ஆறு. மீண்டும் மீண்டும் பைரவா, பைரவா. அப்பா அம்பலூர் பைரவா. திருப்பத்தூர் மாவட்டம் புத்துக்கோயில் எடுத்த அம்பலூர் பைரவா, பைரவா. கொண்டு வா சார், கொண்டு வா. என்னாச்சு? 5 செகண்ட் 0 4 பாயிண்ட். வாழ்த்துக்கள் தளபதிகளா. அம்பலூர் பைரவாக்கு வாழ்த்துக்கள்.
அடுத்த மாடு, அடுத்த மாடு தலைவா, அடுத்த மாடு.
ஆனா அட்டை யாருக்காவது வேணா எங்க அம்மா ஸ்டேஜ் லெப்ட்ல டென்ட் கீழே அழகா சில்லுன்னு காத்துல அட்டை கொடுத்துருக்குற, அங்க போ, இங்க போ.
ஒன்லி 2000.
கொண்டு வா தலைவா. டோக்கன் நம்பர் 193ஆம் நம்பர் காலை பொட்லெட்டி வீரபத்ரா, வீரபத்ரா. அழகான காலை, அற்புதமான காலை, திறமையான காலை. கவுருல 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 பொட்லெட்டி வீரபத்ரா சென்றியா.
அம்மா அடடா. அடுத்த மாதிரி ரெடி வச்சுக்க தலைவா. அடுத்த ஏறு ரெடி வச்சுக்கோ. பொட்லட்டி வீரபத்ரா 17 பாயிண்ட். ஆனா ஒரு மகேந்திரா பிக்கப் சாவி ஒண்ணு கிடைச்சிருக்குது. யாருன்னு தெரியல, வாங்கிக்கோ தலைவா.
அடுத்த மாடு.
அடடா, ஏன்றா பேர் பார்த்து அண்ணன் வச்சிருக்குது. விலாங்கப்பா புது மாப்பிள்ள ஜாண்டியர் செல்வா, ஜாண்டியர் செல்வா. அப்பா புது மாப்பிள்ளைக்கு அப்பப்பரே புது யோகமடா. ஆனா வயசு சிறுசு, வரலாறு பெருசு. புது மாப்பிள்ளை வராரு தலைவா. ஒரே சந்தோஷம். அனிமூனுக்கு வந்துக்கிறாரு இப்ப எருதுகட்டுக்கு. இவர் எதிரா அனிமூனுன்னா எருதுகட்டு தான் அனிமூனுன்றாரு இந்த மாப்பிள்ளை, புது மாப்பிள்ளை. 259ஆம் காலை சேர்த்து கை போடணுமா? அப்பா புது மாப்பிள்ளைக்கு என்ன பண்றது? சேர்ந்து கை போடு தலைவா. ரைட் சைடு, ரைட் சைடு, கயிறு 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 சார், கயிறு sir. Right side, right side சென்ற சூப்பரா போற சார், பிரமாதமாக. குடி. 6 செகண்ட் 17 பாயிண்ட், 6 செகண்ட் 17 பாயிண்ட். அதெல்லாம் வெள்ளதாடிக்கார உட்காந்துக்கிறார் பாரு, அவர்கிட்ட கேளு. தலைவரே, வெள்ளதாடி வெள்ளதாடிக்கிறார் பாரு. அடுத்த காலை கொண்டு வா, அடுத்த மாடை கொண்டு வா, அடுத்த மாடு வாப்பா. ஏ முக்காச்சா வேலை செய்யடா, டே போட்டா வேலை செய்ய, வேலை செய்ய, வேலை செய்யுங்க, வேலை செய்யுங்க, வேலை செய்ய, வேலை செய்.
அடுத்த மாடு, அடுத்த மாடு தலைவா, அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு. அடுத்த நம்பரை கொண்டு வா. அட்டை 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 காட்டு தலைவா, அட்டை காட்டு கொண்டு வா தலைவா.
வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு வட்டம் கொல்லி வட்டம்.